வணக்கம் நண்பர்களே, உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உருளைக்கிழங்கை வந்து நீட் நீட்டாக சீவி நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன சேர்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகாய் தூளும். மிளகாயை வந்து காஞ்ச மிளகாயை வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்குவாங்க. அதில் வந்து உப்பு சேர்த்துக்குவாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கலர் சேர்த்துக்கிறாங்க. நம்மளுக்கு தேவைன்னா கலர் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா இந்த மிளகாய்த்தூளும் உப்போடு நிறுத்திக்கலாங்க. இப்போ வந்து எப்படி வந்து பெரட்டி எடுக்கிறாங்க பாருங்கள். எல்லா இடத்துலையும் வந்து படுற மாரி ஒன்றோடு ஒன்று படுற பெரட்டி எடுத்துக்கிறாங்க. அப்போ தான் வந்து உப்பு காரம் வந்து நம்மளுக்கு எல்லா கிழங்குலையும் ஏறும். சிப்ஸு வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ வந்து எப்படி செய்கிறாங்க பாருங்கள். அந்த மாரியே வந்து நீங்களும் செய்யுங்க. செஞ்சிங்கன்னா மட்டும்தான் இந்த சிப்ஸு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு. இந்த அரிசி மாவு போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த சிப்ஸு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், எல்லா இடத்துலையும் படுற மாரி திருப்பி வந்து அப்படியே போட்டு பெரட்டி எடுத்துக்க வேண்டியது தான். இந்தமாரி அவங்க எப்படி பெரட்டி எடுக்கிறாங்களோ அந்தமாரி பெரட்டி எடுத்துக்க வேண்டியது தான். இது என்ன கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்குக்குன்னு சிப்ஸுக்குன்னு தனியாக கிழங்கு கிடைக்கிது. அது வந்து காய்கறி கடையில் சிப்ஸு கிழங்கு கேட்டிங்கனாலும் அங்கே கிடைக்கும். அதை வாங்கி நீட் நீட்டாக குச்சி குச்சியாக சீவி தண்ணியில் வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு வந்து ஊற வச்சுடுங்க. ஊறினச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்கிற மாவு அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். அப்போ வந்து சிப்ஸு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிழங்கு நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நீக்கிட்டு இந்தமாரி நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கடையிலே வந்து வாங்க மாட்டீங்க. நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸு வீட்டிலே வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் எப்படி போடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் வந்து நல்லா வந்து கொதிக்கணுங்க. கொதிக்கிற சூட்டில் போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்தமாரி வந்து பொரிஞ்சு வரும். இது எப்படி கொதிக்குது பாருங்கள். இந்தமாரி வந்து கொதித்து வரணும். அப்போ தான் வந்து இந்த சிப்ஸு வந்து நல்லா பொரிஞ்சு வரும். சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து அந்தமாரியே வந்து செய்யுங்க. இந்த வாணல் வந்து முழுகிற அளவுக்கு இந்த சிப்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் வந்து ஒரு ஒரு நேரத்தில் வந்து வாணலை விட்டு எண்ணெய் வந்து பொங்கியே வந்துடுங்க. அந்த அளவுக்குலாம் வந்து சிப்ஸு செய்வாங்க. நீங்கள் வீட்டில் செய்ய பார்த்து இந்த மாரிலாம் செய்யாதீங்க. கம்பெனியில் வந்து கொஞ்சம் இப்படி தான் செய்வாங்க. வீட்டில் செய்ய பார்த்து நீங்கள் வந்து வாணலில் வந்து எண்ணெய் வந்து கம்மியாகவே வச்சு செய்யுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து கேஸ் அடுப்பில் செய்வோம், எண்ணெய் வந்து அப்படியே பொங்கி அடுப்பில் ஊற்றிடும். இது வந்து விறகு அடுப்பு, சூட்டு அடுப்பில் செய்வாங்க.
வந்து இப்போ வந்து பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஒன்றோடு ஒன்று வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்படி தான் வந்து இந்த சிப்ஸு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு இருக்குங்க பாருங்கள். நல்ல இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் வந்து இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் வந்து எண்ணெய் வந்து வானல் ஃபுல்லாக வைக்காதுங்க, கம்மியாக வச்சிங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் இது ஆபத்தான ஒரு வேலை தான் இது. இது எப்படி இது பாருங்கள், கம்பெனிலாம் வந்து பெரிய பெரிய வானல் வச்சுருப்பாங்க. அந்த வானலில் தான் வந்து இதெல்லாம் தயார் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிச்சு, அதனால வந்து தனித்தனியாக உடச்சி விட்றாங்க. ஒரு கம்பியை ஒன்று பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிச்சுனால உடச்சி விட்றாங்க. அப்போ தான் வந்து இந்த சிப்ஸு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் ஒட்டிக்கிச்சுன்னா தனித்தனியாக இருக்காது சிப்ஸு, அதனால் உடச்சி உடச்சி விடுவாங்க. அதேமாரி உங்களுக்கும் ஒட்டிக்கிச்சுன்னா பக்கத்தில் ஒரு கம்பி ஒன்று வச்சுங்க. கம்பியை வச்சுக்கிட்டு உடச்சி உடச்சி விடுங்க. நீங்கள் போட பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, நிறையா போடாதீங்க. இப்போ வந்து பாருங்கள், சிப்ஸு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் சிப்ஸு, சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சிங்க நம்மளுக்கு சிப்ஸு. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு சிப்ஸு வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இது தயார் பண்ணுறதுக்கே வந்து குறைஞ்சது இருபது முப்பது நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து இந்த சிப்ஸு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. நீங்கள் வந்து சிப்ஸு நல்லா வெந்து வந்துடுச்சுன்னா ஒரு சிப்ஸை வந்து எடுத்து உடச்சி பாருங்கள். நல்லா உடஞ்சி வந்துடுச்சுனாலே வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம் தான். இப்போ வந்து ஃபுல்லாக எடுக்கிறாங்க பாருங்கள். குழந்தைங்கள்லாம் வந்து விரும்பி சாப்பிட்ற ஒரே சிப்ஸு இதாங்க. எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இந்த பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு இந்த சுட சுட சாப்பிட பார்த்து இதோட டேஸ்ட் எப்படி தெரியுமா இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் பக்கத்தில் நின்று எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு.